எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு வத்தல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி அரைச்சாச்சு. இது இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பவுலில் சேர்த்துட்டு மிக்சி கழுவுன தண்ணியை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கோதுமை மாவு எடுத்த அளவுக்கே அரை கப்பு கோதுமை ரவா எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா புளிப்பான தயிர்னால நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துட்டு இப்போ நம்ம தக்காளி அரைச்சோம் பார்த்திங்களா, அதில் மிக்சி கழுவுன தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், அதை நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இது இப்போ நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வேணும்னா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லாவே நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இருந்தாலும் நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம தோசை சுடுறோம் இல்லையா, அப்போ இதை இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நமக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ நம்ம நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கேரட்டு துருவுனது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம், கொஞ்சமாக நறுக்கின பச்சை மிளகு. இப்போ இது கூட கொஞ்சமாக நான் முருங்கலை எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் முருங்கலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மிளகு ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இப்போ நமக்கு தண்ணி ஊற்றும்போது நிறையா வரும், அப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். இப்போ இதில் நம்ம தோசை நம்ம தண்ணியாக தான் ஊற்றிக்கிற போகிறோம், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். காலையில் தோசை மாவு இல்லாத நேரத்தில் இட்லி மாவு இல்லாத இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி நம்ம ஒரு கோதுமை தோசை எடுத்து ஒன்று சாப்பிட்டாலும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா எனர்ஜியாக இருக்குங்க. இன்னுமே நமக்கு தண்ணி கலக்கலாம்.
நம்ம சாதாரண தோசை போல் இல்லை, அதனால கொஞ்சம் நல்லாவே நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்குனாலும் இருக்கும் நமக்கு ஊற்றுனா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணால நமக்கு உப்பு செக் பண்ணிவிட்டு ரெண்டாவது சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நமக்கு நல்லாவே தோசைக்கல்லுமே சூடாயிருச்சு நல்லா. இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா புகை வருது, கல் காஞ்சிட்டு பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிளாஸில் இப்படி எடுத்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அப்படியே ரவுண்டாக ஊற்றிக்கலாம். எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக நம்ம கேரட் துருவி கொடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் முருங்கைக்கீரையும் நம்ம தூவி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் பார்க்க நல்லா நமக்கு அட்ராக்ஷனாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். குட்டீஸுகளும் நமக்கு சில்ட்ரன்ஸுக்கும் இந்த மாதிரி நம்ம ஒரு தோசை கொடுத்தாலும் போதும். இப்போ இதை நம்ம மிதமான தீயில நல்லா லோ ஃப்ளேம்லேயே விட்டுட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ஓரளவுக்கு நல்லா தோசை நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இந்த டயத்தில் நம்ம தோசைக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க சுற்றி. நிறைய பேர் ரெசிபிலாம் பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு விருப்பப்பட்டால் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப காரமாக சாப்பிட்னா வெங்காய சட்னி, தக்காளி சட்னி வேணாலும் வச்சுக்கலாங்க. இது மாதிரி ரெசிபிஸ் இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட்.